வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு ஹைவேஸில் கார்லேயோ பைக்லேயோ அப்படியே போயிட்டே இருந்தோம்னா நம்ம மனசும் வந்து அதனோட சேர்ந்து போயிட்டே இருக்கும். திடீர்னு வந்து ஒரு டிராஃபிக் அப்படின்ற ஒரு ஒன்றை வந்து அப்ரோச் பண்ணும்போது, ஹைவேஸில் வந்து ஒரு ஃப்ளோவாக போயிட்டு இருந்துட்டு திடீர்னு டிராஃபிக் அப்ரோச் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே கடுப்பாகும். அது ஏன் அப்படி கடுப்பாகுது அப்படின்னா, நமக்கு நம்மளோட மனசு வந்து ஹைவேஸில் போகிற மாதிரியே தங்கு தடை இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கணும் அப்படின்னு மனசு எதிர்பார்க்குது. ஆனால் வெளியில் இருக்கிற சூழ்நிலை அப்படி இல்லை. அதாவது மனசு எதிர்பார்க்குற மாதிரி வெளியில் சூழ்நிலை இல்லை. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம அப்ரோச் பண்ணும்போது டிராஃபிக் அப்படின்னா இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு அப்படி தான் இருக்கும், அதாவது ஸ்லோவாக தான் போய் ஆகணும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, மனசில் நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த டிராஃபிக்கை வந்து எளிமையாக கடந்து வந்துடலாம். ஒரு கடுப்பு, அதனோட ஒரு டென்ஷன், சீக்கிரமாக போயே ஆகணும் அப்படின்ற ஒரு வேகம், இது எல்லாமே இருக்காது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டா, மனசில் ஸ்லோவாக தான் போகும், டிராஃபிக் வந்து மெதுவாக தான் மூவ் ஆகும், வெஹிக்கிள்லாம் வந்து நம்ம வண்டியெல்லாம் வந்து மெதுவாக தான் மூவ் ஆகும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மனசில் நம்ம எதிர்பார்க்குறதும் வெளியில் இருக்கிற சூழ்நிலையும் ஒன்றா இருக்குது. நம்ம எதிர்பார்க்குறது வெளியில் இருக்கிறதுனால மனசு முரண்படாமல் அப்படி ஸ்மூத்தாக போகிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. இதே மாதிரி தான் எங்கெங்கே உங்களுக்கு எந்த சூழ்நிலை பிடிக்கலையோ, எங்கே வந்து கடுப்பாகிற மாதிரி உங்களுக்கு தோணுதோ, எல்லாமே என்னென்னா மனசு ஒன்று எதிர்பார்க்குது, வெளியில் இருக்கிற சூழ்நிலை வேறு மாதிரியா இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை இருந்தது அப்படின்னா உங்கள் முடிவை மாற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த சூழ்நிலை மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால் அந்த சூழ்நிலையை மாற்றுறதுக்கு வெளியில் வேலை செய்யுங்க. இல்லை என் சூழ்நிலையை மாற்ற முடியாத சூழ்நிலை அப்படின்னா மனசில் எதிர்பார்க்குறத ஒரு முடிவெடுத்து மாற்றிக்கோங்க. நன்றி நண்பர்களே.